தமிழகத்தின் பண்பாட்டு பதிவுகளை தாங்கி நிற்கும் அடையாளங்களில் ஒன்றுதான் தஞ்சாவூர். சமையல் தொடங்கி இயல், இசை, நாடகம் என முத்திரை பதித்த மண் இது. கலைகள் செழித்தோங்கி வளர்ந்த தஞ்சை தமிழகத்தின் செழுமையான கலாச்சாரத்தை தாங்கி நிற்கிறது. பிற்கால சோழர்களின் தலைநகராக விளங்கிய தஞ்சை ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் தந்த பூமி. இங்கு நிரம்பியிருக்கும் கோவில்கள் தமிழர்களின் கட்டிடக்கலைக்கு சான்றாக எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றன. தஞ்சை பெரிய கோவிலும் திருவையாறு ஆராதனை விழாவும் தனிச்சிறப்பு வாய்ந்தவை. தஞ்சாவூர் மக்களவைத் தொகுதியில் ஒவ்வொரு பகுதியுமே தனித்தனி அடையாளத்தை கொண்டதாக விளங்குகிறது. காவிரி டெல்டா பகுதியை கொண்ட இந்த தொகுதியில் விவசாயம் முக்கிய தொழிலாக இருக்கிறது. காவிரி தண்ணீருக்காக தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வரும் விவசாயிகளை அதிகமாக கொண்ட பகுதி இது. உலகிற்கு சோறு வழங்கிய சோழவள நாடு தற்பொழுது விவசாயம் செய்ய காவிரி தண்ணீருக்காக போராடி வருகிறது. அரசியல் ரீதியாகவும் தஞ்சை தனி அடையாளத்தை கொண்டது. தமிழகத்தில் திமுக வலிமையடைந்த பிறகு அதற்கு வலிமை சேர்க்கும் முக்கிய பகுதியாக தஞ்சை விளங்கி வந்தது. congress கட்சியின் மூத்த தலைவர்களான சிங்கார வடிவேல், துளசி ஐயா வாண்டையார் போன்றவர்கள் எம்பியாக இருந்த தொகுதி தஞ்சை. திமுகவின் சார்பில் முன்னாள் மத்திய அமைச்சர் பழனி மாணிக்கம் 6 முறை வென்ற தொகுதி இது. திமுகவிற்கு வலிமையான வாக்கு வங்கி இருப்பதால் ஒவ்வொரு தேர்தலிலும் அந்த கட்சியை நேரடியாக களம் கண்டுள்ளது. அதே சமயம் அதிமுக பொறுத்தவரையில் பலமுறை இந்த தொகுதியை கூட்டணி கட்சிக்கே கொடுத்துள்ளது. 1977ஆம் ஆண்டு இந்த தொகுதியில் வென்ற அதிமுக பல ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த 2014ஆம் ஆண்டு வென்று ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இதில் மொத்தம் 6 சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கின்றன. ஒன்று தஞ்சாவூர், திருவையாறு, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி மற்றும் மன்னார்குடி. இந்த தொகுதியினுடைய ஆண் வாக்காளர்களின் எண்ணிக்கை 7,23,787, பெண் வாக்காளர்களின் எண்ணிக்கை 7,70,300, மூன்றாம் பாலினத்தவர் 129 என மொத்தம் 14,94,216 வாக்காளர்கள் இருக்கின்றனர். தஞ்சாவூர் மக்களவைத் தொகுதியில் திமுக 7 முறையும், அதிமுக 2 முறையும், congress 4 முறையும் இதுவரை வெற்றி பெற்றுள்ளன. 2019 மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரையில் இந்த கட்சியில் திமுக சார்பாக பழனி மாணிக்கம் 5,88,978 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். இந்த தொகுதியை கடந்த முறை அதிமுக தமிழ் மாநில congress உக்கு ஒதுக்கியிருந்தது. தமிழ் மாநில congress சார்பாக நடராஜன் போட்டியிட்டு வெறும் 2,20,849 வாக்குகளை மட்டுமே பெற்றார். மூன்றாவது இடத்தில் அமமுக முருகேசன் 1,02,871 வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி நான்காவது இடத்தை பிடித்தது கிருஷ்ணகுமார் 57,924 வாக்குகளையும் பெற்றார். தற்பொழுது இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய முக்கிய வேட்பாளர்கள் என்று பார்த்தால் திமுக சார்பாக முரசொலி, அதிமுக சார்பாக இந்த முறையும் அதிமுக தனது கூட்டணி கட்சியான தேமுதிகவிற்கு இந்த தொகுதியை ஒதுக்கியுள்ளது. தேமுதிக கட்சி சார்பாக போட்டியிடக்கூடிய சிவனேசன், பாஜக சார்பாக எம் முருகானந்தம், நாம் தமிழர் கட்சி சார்பாக ஹுமாயூன் கபீர் ஆகியோர் போட்டியிடுறாங்க.
இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை தேர்தல் நிலவரம், தற்பொழுதைய கள நிலவரத்தை வைத்து பார்க்கும் பொழுது திமுக சார்பாக போட்டியிடக்கூடிய முரசொலிக்கு பாஜக சார்பாக போட்டியிடக்கூடிய முருகானந்தம் கொஞ்சம் போட்டியாக இருப்பார் அப்படின்றது தான். மற்றபடி வெற்றி திமுகவுக்கு தான். இரண்டாவது இடம் பாஜக, மூன்றாவது இடம் நாம் தமிழர் கட்சி பிடிக்குது. இந்த முறை கடைசி இடத்துக்கு தள்ளப்படுது அதிமுக கூட்டணி சார்பாக போட்டியிடக்கூடிய தேமுதிக அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்டில் சொல்லிட்டு ரிசல்ட் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நான் சொன்னது நடக்குதா அல்லது நீங்கள் சொன்னது நடக்குதா அப்படின்னு பார்க்கலாம்.